வணக்கம். பூனாட்சி பெருமாள் கோவில் பசுமாட்டிற்கு வளைகாப்பு. பசுமாட்டை கோமாதா என்றும் தங்கள் வீட்டு குலமாதா என்றும் மக்கள் வழிபடுவது வழக்கம். அந்த வகையில் தங்கள் வீட்டில் நடக்கும் விசேஷத்திற்கு பசுமாட்டை முன்னிலைப்படுத்துகின்றனர். அந்த வகையில் பசுமாட்டிற்கு வளைகாப்பு நடத்தப்பட்டது. இது பார்ப்போரை கண்கலங்க வைத்ததோடு ஆச்சரியப்படவும் வைத்தது.
ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை அருகே உள்ள பூனாட்சி சமயதாரனூர் பகுதியில் மிக பழமை வாய்ந்த கரிய பெருமாள் என்கிற ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, சுவாமிகளுக்கு திருக்கல்யாணம் மற்றும் இதர விசேஷங்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். கோவிலுக்கு என தனியாக பசுமாடு ஒன்று உள்ளது. அது தற்போது கன்று ஈன்ற தயாராக உள்ளது. இந்நிலையில் அந்த பசுமாட்டிற்கு பக்தர்கள் வளைகாப்பை இன்று நடத்தினர். முன்னதாக திருக்கோவிலில் யாக பூஜையுடன் தொடங்கியது. அதனை அடுத்து பெண்கள் வளைகாப்புக்கு தேவையான பூ மற்றும் வளையல், மஞ்சள், சிகப்பு அனைத்தும் கொண்ட தட்டுக்களுடன் கோவிலுக்கு ஊர்வலமாக பசுமாட்டை அழைத்து வந்தனர். அதனை அடுத்து கோவில் வளாகத்தில் பசுமாட்டிற்கு அலங்காரம் செய்யப்பட்டு பூக்கள் தூவி பெண்கள் மாட்டின் கொம்பில் வளையல்கள் அணிவித்து வளைகாப்பு நடத்தினர். கர்ப்பிணி பெண்களுக்கு நடத்தப்படும் வளைகாப்பு போல் பசுமாட்டிற்கும் வளைகாப்பு நடத்தப்பட்டது அப்பகுதியில் உள்ள அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. மேலும் பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு பசுமாட்டிற்கு செய்யும் வளைகாப்பை கண்டுகளித்தனர். வளைகாப்பு முடிந்தவுடன் அனைவருக்கும் வளைகாப்பு பொருட்கள் அன்னதானம் வழங்கப்பட்டது. பசுமாட்டிற்கு பக்தர்கள் வளைகாப்பு செய்து வழிபட்டது பக்தர்கள் மத்தியில் ஆச்சரியப்பட வைத்தது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.